இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, வீட்டுல எப்பொழுதுமே வற்றாத செல்வம் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றின ஒரு அற்புதமான தொகுப்பு. பொதுவா நாம குபேர நிதியினுடைய அருளை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? குபேர வழிபாடு செய்வோம். இப்ப குபேர வழிபாட்டுக்குன்னு எந்திரம் இருக்கிறது, நாணயங்கள் இருக்கிறது, பச்சை நிற குங்குமம் இருக்கிறது, கயிறு இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு குபேர சம்பத்தை தந்துடுமானா கிடையாது. நீங்க நல்லா இருந்த தசாபுத்தி காலகட்டத்துல நல்லா கவனிச்சு பாருங்களேன், உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இருந்துகிட்டே இருந்திருக்கும், நண்பர்கள் வருகை இருந்துகிட்டே இருக்கும். உங்க அடுப்பு அணையாம சமைச்சு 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 படி அளந்துகிட்டே இருந்திருப்பீங்க. இந்த கேரக்டர் இருந்த வரையிலும் உங்களுக்கு நீங்க தொழிலுக்குன்னு சரி பரிகாரமோ, நீங்க நரசிம்மரை கும்பிட்டதோ, கிரிவலம் போனதோ எதுவுமே இருந்திருக்காது. சொல்ல போனா சந்தோஷமா இருக்கிற காலகட்டத்துல கடவுளை பத்தி நீங்க திங்க் பண்ணிருக்கவே மாட்டீங்க. குபேர வழிபாடு என்பது தானியங்களை குவித்து, அன்னத்தை குவித்து, உணவுப் பொருளை குவித்து சாப்பாடு போடுறது தவிர வேற எதுவுமே குபேர வழிபாடு கிடையாது. அதனாலதான் குபேர நிதி அப்படின்னா நிதி யாருக்கிட்ட தங்கும்னா அள்ளி அள்ளி சாப்பாடு போடுறவங்க கிட்டதான் நிதி தங்கும். அள்ளி அள்ளி சுவையான உணவுகள் கொடுக்கிற வீட்டுலதான் நிதி தங்கும். உறவினர்கள் வந்த வண்ணமே இருக்கிற வீட்டுலதான் நிதி தங்கும். தினசரி ஒரு பத்து பேருக்காவது என் வீட்டுல அறுசுவை உணவு நான் கொடுத்துருவேன்ற வீட்டுலதான் நிதி தங்கும். ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, வீட்டுல எப்பொழுதுமே வற்றாத செல்வம் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றின ஒரு அற்புதமான தொகுப்பு. பொதுவா நாம குபேர நிதியினுடைய அருளை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? குபேர வழிபாடு செய்வோம். இப்ப குபேர வழிபாட்டுக்குன்னு எந்திரம் இருக்கிறது, நாணயங்கள் இருக்கிறது, பச்சை நிற குங்குமம் இருக்கிறது, கயிறு இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு குபேர சம்பத்தை தந்துடுமானா கிடையாது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு இறைவன், இறைவனுடைய தோற்றம் நமக்கு எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது அப்படின்றத முதல்ல நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க குபேர நிதியினுடைய படம் பார்த்திருப்பீங்க. இந்த குபேர நிதியினுடைய படத்திற்கு முன்னால் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நவரத்தினங்கள், நகைகள், செல்வங்கள் இதெல்லாம் இருக்கும். இன்னும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தானியங்கள், அதே போல வஸ்திரங்கள், பட்டு துணிகள் இருக்கும். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த வீட்டில் வாயகன்ற பாத்திரத்தில் தானியங்கள் நிரப்பப்பட்டு அந்த தானியங்கள் அள்ளி அள்ளி சமைக்கப்பட்டு வருபவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யப்படுகிறதோ அந்த வீடு குபேர சம்பத்து நிறைந்த வீடு.
நீங்க நாப்பத்தெட்டு நாள் நீங்க வந்து பூஜை செய்யறதுக்கு பதிலா வாயகன்ற நிறைய பாத்திரங்கள்ல தானியங்களை நிரப்பி அந்த தானியங்களை உணவாக்கி அதை தினசரி ஒரு ஐந்தாறு நபர்களுக்கு நீங்க அறுசுவை உணவு விருந்து வைத்து பாருங்க. உங்க குடும்பத்தினுடைய செல்வ நிலை எந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். அப்ப எந்த வீட்டில் குபேர சம்பத்து இருக்கிறதோ அந்த வீட்டினுடைய பீரோல நிறைய பட்டுக்கள் நிரப்பப்பட்டிருக்கும். எந்த வீட்டில் குபேர சந்து சம்பத்துக்களினுடைய அனுகிரகம் இருக்கிறதோ அந்த வீட்டுல முதல்ல தானியம் குறையாம இருக்கும். யா இப்பெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் ஒரு காலகட்டத்துல தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. இந்த தங்கம், வெள்ளி, வைரத்துக்கு புகழ் பெற்ற ஊர் எதுனா செட்டிநாடு. இந்த செட்டிநாடு இன்னொரு ஊ இன்னொரு விஷயத்துக்கும் புகழ் பெற்றது. என்ன அப்படின்னா சாப்பாடுக்கு. இப்ப நீங்க செட்டிநாடுல வந்து நிறைய பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய மாளிகை போல வீடு இருக்கும். அந்த வீடுகள்ல குறைஞ்சது நூறு பேர் இருநூறு பேர் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பல நபர்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்ததுதான் காரணம். இன்னைக்கும் ஒரு உச்சபட்ச கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்றாங்கன்னா நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த வீட்டுல கூட்டு குடும்பம் கண்டிப்பா இருந்தே தீரும். அப்ப கூட்டு குடும்பம்னு இருக்கும்போது அங்க என்ன நிகழும் தெரியுமா? அந்த வீட்டுல பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்கும் சமைக்கக்கூடிய தானியத்தை அவங்க நூறு கிராம் டப்பாவிலேயோ ஐம்பது கிராம் டப்பாவிலேயோ போட்டு வைக்க மாட்டாங்க. பெரிய பெரிய வாயகன்ற அண்டாக்கள்ல தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா பத்து கிலோ அரிசி, பத்து கிலோ துவரம் பருப்பு, பத்து கிலோ இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அப்ப மொத விஷயம், நம்ம வீட்டுல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அந்த வீட்டை சுத்தமா வச்சு அவர்களுக்கு சமைக்கக்கூடிய தானியங்களை நம்ம வீட்டுடைய சமையலறையில நிறைய நிரப்பிய பாரம்பரியம் இருந்த வரையிலும் அந்த வீட்டில் குபேர சம்பத்து இருந்தது. இப்ப நம்ம எப்படி இருக்கோம்? தனி குடும்பமா இருக்கோம், ரெண்டு பேர் இருக்கிறோம், ஒரு வேளை சமைச்சதை மூணு வேளைக்கு சாப்பிடுறோம். இது எல்லாமே குபேர சம்பத்தை தருமான்னா தராது. இந்த மாதிரி மனநிலையில இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பூஜை செஞ்சாலும் நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிடுறதுல குபேர சம்பத்து என்பது என்ன பண்ணாது, நிச்சயமாக வராது. நீங்க குபேரனுடைய வரலாறை படிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். குபேரன் தன்னுடைய வீட்டிற்கு மாதம் முப்பது நாளும் முப்பது விருந்தினர்களை முப்பது தேவர்களை அழைத்து தன்னுடைய செல்வ நிலையை காண்பிப்பதற்கு உணவு போட்டுக்கிட்டே தான் இருப்பாராம். அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க நல்லா இருந்த தசாபுத்தி காலகட்டத்துல நல்லா கவனிச்சு பாருங்களேன், உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இருந்துகிட்டே இருந்திருக்கும், நண்பர்கள் வருகை இருந்துகிட்டே இருக்கும், உங்க அடுப்பு அணையாம சமைச்சு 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 படி அளந்துகிட்டே இருந்திருப்பீங்க. இந்த கேரக்டர் இருந்த வரையிலும் உங்களுக்கு நீங்க தொழிலுக்குன்னு சரி பரிகாரமோ, நீங்க நரசிம்மரை கும்பிட்டதோ, கிரிவலம் போனதோ எதுவுமே இருந்திருக்காது. சொல்ல போனா சந்தோஷமா இருக்கிற காலகட்டத்துல கடவுளை பத்தி நீங்க திங்க் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஆனா மறைமுகமா இங்க என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, உங்க வீட்டுல சந்திர கிரகம் என்ற கிரகம் குறையாம அல்ல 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 என்ன பண்ணிட்டீங்கன்னா அன்னத்தை வந்து அளந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்ப அன்னம் அளந்து போடுற வீட்டுல அன்னபூரணி அங்கதான் மறைமுகமா வாசம் செய்யறா. நீங்க ஒரு அன்னபூரணி விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்து வச்சு அதை அரிசி மேல வச்சு அதுல ஒரு மஞ்சள் வச்சு நீங்க வீட்டுல ரெண்டு பேர் மட்டும்தான் சாப்பிடுறோம், நைட்டு தூங்குறோம், காலைல எழுந்திருக்கிறோம்னா இதுக்கு பேர் அன்னபூரணியினுடைய அருள் நிறைந்த வீடு இல்ல. அன்னபூரணி இருக்கிற இடம் காசி. அன்னபூரணி அளந்தது ஆயிரம் லட்சம் பேருக்கு படி அளந்த உணவு. அந்த கேரக்டர் எந்த வீட்டுல இருக்கிறதோ அந்த வீடு தான் அன்னபூரணி நிறைந்த வீடு. அப்ப பத்து பேருக்கு சமைக்கணும்னா அப்ப பத்து பேருக்கு சமைக்கக்கூடிய பாத்திரம் எவ்வளவு பெருசு இருக்கணும்? அதுதான் குபேர சம்பத்து நிறைந்தது. அதுதான் வாயகன்ற பாத்திரம்னா ராகு, அதுதான் குபேரனுக்கு முன்னாடி இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு கெட்ட தசாபுத்தி காலம் நெருங்கும் போது, குபேர சம்பத்து நம்மளை விட்டு நீங்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும் நடக்கும். அதுக்கு பேரு தான் தனி குடும்பம். இந்த தனி குடும்பம்னு நீங்க டிரான்ஸ்பர் ஆகும் பொழுது, ஒரு தனியாக வாழுறதுக்கு பழகி கொள்ளும் பொழுது மொத விஷயம் நீங்க சுவையாக சமைக்க முடியாது, தனிமையில நிறைய உணவுகளை எடுத்துக்கவே முடியாது. கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு வருமானமும் குறையும். நீங்க வாழ்க்கையில தனியா இருக்கவங்களை அத்தனை பேரை செக் பண்ணி பாருங்க, அவங்க பெரிதும் உணவில் மீது உட உடையின் மீது ஒரு ஈர்ப்பு இல்லாதவர்களாகத்தான் என்ன பண்ணுவார்கள்னா இருப்பார்கள். அப்ப மொத விஷயம், மனிதர்களை வசீகரிக்கணும்னா அந்த வீட்டுல உணவு வசீகரம் அதிகமா இருக்கணும். உணவு வசீகரம் அதிகமாச்சுன்னா அங்க மனிதர்களும் ஆடைகளும் ஆபரணங்களும் ஏதோ ஒரு வகையில் தொழில் விருத்தியாகி நமக்கு வந்த வண்ணமே இருக்கும். அப்போ முதல்ல நீங்க பொன் பொருள் ஆபரணம் ஆடைகள் சரியா வேலை செய்யணும்னா முதல்ல உங்க வீட்டு சமையல் அறையில விருந்துக்குரிய நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கணும். இது நீங்க சமைங்க, இல்ல வேலையாட்கள் வச்சு சமைங்க, எப்படி வேணாலும் சமைங்க. உங்களுடைய தகுதி ஒரு நாளைக்கு மூணு பேருக்கு தான் சமைச்சு போட முடியுமா? மூணு பேர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய தகுதி, உங்ககிட்ட இப்ப என்ன உணவுப் பொருள் இருக்கோ, என்ன விஷயம் இருக்கிறதோ, அதில் எந்த அளவுக்கு சுவையாக மாத்தி நீங்க சமைக்க முடியுமோ அதை நீங்க செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்த செயல்படுத்த உங்க வீட்டில் செல்வ நிலை உயர்றத கண் கூட பாப்பீங்க. இதை முதல்ல எப்ப செயல்படுத்தலாம்? ஒரு முறை செயல்படுத்திட்டு அடுத்து செயல்படுத்தலைன்னா வேஸ்டா போயிடும் இல்லையா? அப்ப எப்ப செயல்படுத்தலாம் அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரத்துல முதல் முதல்ல நீங்க அன்னதானம் பண்ணி பாருங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல உறவினர்களை வளைச்சு சாப்பாடு போட்டு பாருங்க. திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ குபேர வழிபாடு என்பது தானியங்களை குவித்து, அன்னத்தை குவித்து, உணவுப் பொருளை குவித்து சாப்பாடு போடுறது தவிர வேற எதுவுமே குபேர வழிபாடு கிடையாது. அதனாலதான் குபேர நிதி அப்படின்னா நிதி யாருக்கிட்ட தங்கும்னா அள்ளி அள்ளி சாப்பாடு போடுறவங்க கிட்டதான் நிதி தங்கும். அள்ளி அள்ளி சுவையான உணவுகள் கொடுக்கிற வீட்டுலதான் நிதி தங்கும். உறவினர்கள் வந்த வண்ணமே இருக்கிற வீட்டுலதான் நிதி தங்கும். தினசரி ஒரு பத்து பேருக்காவது என் வீட்டுல அறுசுவை உணவு நான் கொடுத்துருவேன்ற வீட்டுலதான் நிதி தங்கும். இதை நீங்க ஒரு பாத்திரத்துல வச்சு எடுத்துட்டு போங்கன்னு சொல்றது அப்படி கிடையாது. உங்க வீட்டுக்கு வந்து இலை போட்டு சாப்பிடணும். அப்படி யாரோடைய கேரக்டர் இருக்கிறதோ நீங்க கவனிச்சு பாருங்க, அவங்க வீட்டுல விளக்கேத்துறாங்க, ஏத்தல, பூஜை பண்றாங்க, பண்ணல, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்றவங்க வீட்டுல என்ன இருக்கும்னா பூஜைகள் மட்டுமே கான்சென்ட்ரேட் இருக்கவங்க வீட்டுல விருந்தோம்பல் பெருசா நடக்கிறத நான் பார்த்ததே கிடையாது. காரணம் என்னன்னா, ஏன்னா இவங்க சிலைகளையும் தெய்வ படங்களையும் நிறைய வச்சு மனிதர்களுடைய வருகையை தடுத்து நிறுத்திடுறாங்க. அப்ப மனிதர்களுடைய வருகை தடுத்து நிறுத்தப்படும் பொழுது கடவுளுக்கும் அவங்களுக்கும் மட்டுமே தொடர்பு ஏற்பட்டு ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா விருந்தினர்கள் நிறைய வர இடத்துல, மக்கள் நிறைய வசியமாகிற இடத்துல, வீட்டுல என்ன ஆகுதுன்னா தெய்வ வழிபாடு குறைஞ்சிருக்கும். அவங்க ஈவினிங்னா ஒரு விளக்கு மட்டும்தான் ஏத்தி வைப்பாங்க, எப்பவாதுதான் பெருசா வழிபாடு பண்ணுவாங்க. சோ குபேர சம்பத்து எங்க இருக்கிறதோ அங்க மனிதர்களும் உணவும் தான் அதிகமா இருக்கும். அந்த சுவை எங்க படைக்கப்படுகிறதோ அங்க மிகப்பெரிய தனவசியம் எப்போதுமே நிறைஞ்சிருக்கிறது உண்மை. இந்த ஒரு கேரக்டர் மட்டும் நீங்க கத்துக்கோங்க, மிகப்பெரிய வாழ்க்கையில வெற்றியையும் தனசம்பத்துகளையும் நிறைவாக பெறுவீர்கள். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.